நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. காவல்துறையினருக்கும் கவினின் உறவினர்களுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையின் சாராம்சம் என்ன? கொலையாளி சுர்ஜித்தின் தந்தை காவல்துறையின் உதவி ஆய்வாளரான சரவணனின் கைது வெறும் கண் துடைப்பு நாடகமா? கொலையாளி சுர்ஜித்தின் சகோதரி சுபாஷினி வெளியிட்ட வீடியோ பதிவு பின்னணியில் நடந்தது என்ன?
எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும்.
இது குற்றப்பத்திரிகை. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியை சார்ந்த ஐடி ஊழியரான கவினுக்கும் திருநெல்வேலியின் பாளையங்கோட்டை பகுதியில் வசிக்கும் உதவி காவல் ஆய்வாளரான சரவணன் கிருஷ்ணவேணி தம்பதிகளின் மகளான சுபாஷினிக்கும் பள்ளிக்காலம் தொட்டே காதல் இருந்து வந்திருக்கிறது. இவர்கள் இருவரின் காதலுக்கு சுபாஷினியின் வீட்டில் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் கடந்த 27ஆம் தேதி சுபாஷினியை பார்ப்பதற்காக சுபாஷினி வேலை செய்கிற KTC நகரில் இருக்கும் ஒரு மருத்துவமனையில் அவரை சந்திப்பதற்காக கவின் வந்திருக்கிறார். அப்போது சுபாஷினியினுடைய சகோதரர் சுர்ஜித் கவினை பட்ட பகலில் வெட்டி கொன்றிருக்கிறார். இந்த படுகொலை தமிழகத்தையே உலுக்கியது. தொடக்கத்தில் இது ஒரு சாதாரண படுகொலையாகத்தான் எல்லோரும் பார்த்தார்கள். பின்பு சில விசாரணைகளுக்கு பிறகுதான் தெரிய வந்தது இது சாதியின் அடிப்படையில் நடந்த ஓர் ஆணவ படுகொலை என்று. சுபாஷினியை காதலித்து வந்த கவின் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் என்கிற ஒற்றை காரணத்திற்காகவே அவர் வெட்டி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி தமிழகத்தில் மனிதநேயத்தை இப்போதும் தங்கள் மனதில் வைத்திருக்கிற அத்தனை பேரின் மனசாட்சியையும் உலுக்கியது. கவினை பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்த சுர்ஜித் அன்றே காவல் நிலையத்தில் சரணடைந்தார். குற்றவாளி சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணனும் தாய் கிருஷ்ணகுமாரியும் காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களையும் இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும், அவர்களையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கவின் தரப்பிலிருந்து விடுக்கப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து போலீஸ் தன் விசாரணையை முடுக்கியது. அந்த விசாரணையின் முடிவாய் கொலை நடந்து 5 நாட்களுக்கு பிறகு குற்றவாளி சுர்ஜித்தினுடைய தந்தை உதவி காவல் ஆய்வாளர் சரவணன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் காவல்துறையினருக்கும் கவினின் உறவினர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சமரசத்தின் அடிப்படையில் கவினின் உடலை பெற்றுக்கொண்ட உறவினர்கள் இன்று ஊர் கூட உறவினர்கள் கூட அரசியல் தலைவர்கள் ஒன்று கூட கவினின் இறுதி மரியாதையை செய்து முடித்திருக்கிறார்கள். கவினை பட்டப்பகலில் படுகொலை செய்த சுர்ஜித் அன்றே காவல்துறையினரிடம் சரணடைந்தார். குற்றவாளி சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணகுமார் மற்றும் தாய் கிருஷ்ணகுமாரி இருவரும் காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த குற்ற வழக்கில் அவர்களின் பெயரையும் இணைக்க வேண்டும், அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று கவின் தரப்பு தங்கள் போராட்டத்தை துவங்கினர்.
வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அவர்கள் அவர்களின் விசாரணையை தொடங்கிய அதே நேரத்தில் அமைச்சர் KN Nehru, Anitha Radhakrishnan, தூத்துக்குடியின் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகிய மூவரும் கவினின் வீட்டிற்கு சென்று குடும்பத்தாரோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த வேளையில் பல சமூக அமைப்புகளும் பல கட்சி தலைவர்களும் கவினுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினார்கள். அதனுடைய நீட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொல் திருமாவளவன் அவர்கள் நெல்லையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஒருங்கிணைத்தார். பல்வேறு சமூக அமைப்புகளின் கண்டன குரல்களாலும் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் நிகழ்த்திய பேச்சுவார்த்தையினாலும் குற்றவாளி சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டதாலும் சமரசத்திற்கு வந்த கவினின் உறவினர்கள் கவினுடைய உடலை பெற்றுக்கொண்டு அந்த உடலுக்கான இறுதி மரியாதையை இன்று ஊர் கூடி செய்து முடித்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடந்த இந்த ஆணவ படுகொலை தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இந்த ஆணவ படுகொலைக்கு பிறகு கவினை பற்றியும் கவின் காதலித்ததாக சொல்லப்படுகிற சுபாஷினியை பற்றியும் பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் பலராலும் முன்வைக்கப்பட்ட நிலையில் இது சார்ந்து சுபாஷினி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு.
அந்த வீடியோவில் நானும் கவினும் உளமாற காதலித்தது உண்மை, ஆனால் எங்களின் இந்த காதல் எங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எவருக்குமே தெரியாது, எனவே அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை, அவர்களை மன்னித்து விடுங்கள் என்ற கோரிக்கையோடு அந்த வீடியோவை நிறைவு செய்திருக்கிறார். சுபாஷினி வெளியிட்ட இந்த வீடியோ வேறொரு கோணத்தில் சமூக வலைதளங்களில் பல விவாதங்களை எழுப்பியிருக்கிறது. பட்டப்பகலில் நடு ரோட்டில் சாதியின் பேரில் கவினை ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித் என்கிற குற்றவாளிக்கு என்ன தண்டனை வழங்கப்பட இருக்கிறது? இந்த வழக்கின் போக்கு எப்படியெல்லாம் நீளப்போகிறது? மகனை இழந்து தவித்து நிற்கிற கவினின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லப்போவது யார்? கவின் கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் அவர் சுபாஷினியை காதலித்தார் என்பதற்காக அல்ல, அவர் சுபாஷினியை காண்பதற்காக வந்தார் என்பதற்காகவும் அல்ல, மாறாய் அவர் ஒரு தலித் சமூகத்தில் பிறந்தவர் என்பதற்காகத்தான். ஒரு தலித் சமூகத்தில் பிறந்து கடினமான சூழல்களை எதிர்கொண்டு கல்வியை முடித்து ஒரு நல்ல வேலைக்கு சென்று இனியேனும் என் குடும்பத்தை முன்னேற்றிவிட வேண்டும் என்கிற கனவோடு காத்திருந்த கவின் இப்போது நம்மோடு இல்லை.
பெற்றோர்களோடு நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டிய சுர்ஜித் என்கிற அந்த இளைஞன் குற்றவாளி பட்டத்தோடு இப்போது சிறையில் இருக்கிறார். இந்த நிகழ்வு இச்சமூகத்திற்கு சொல்ல வருகிற செய்தி ஒன்றே ஒன்றுதான். சாதி என்கிற புரையோடிய இச்சமூகத்தின் பார்வை மாறுகிற வரையில் இப்படியான இளைஞர்களை நாம் இழந்து கொண்டேதான் இருக்க போகிறோம். இந்த சம்பவத்தை பார்க்கையில் நம் மனதில் வந்து அலைவாகிற வரிகள் இதுதான். சாதிதான் இந்த சமூகமெனில் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்ற பழனி பாரதியின் வரிகளைத்தான் நாம் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் இந்த வழக்கு சார்ந்த செய்திகளோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது குற்றப்பத்திரிகை.